தமிழக வெற்றி கழகம் விரைவில் திராவிட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர் மாற்றத்துடன் உருவாக வாய்ப்பு இருக்குங்க. என்னது திராவிட தமிழக வெற்றி கழகமா அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு விஜய் வந்து பெரியாருடைய திடலுக்கு போய் அங்க மரியாதை செலுத்திட்டு வந்தார். என்னப்பா பெரியாருடைய திடலுக்கு போய் மரியாதை செலுத்துறது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னா தப்பே கிடையாது. ஆனால் திராவிட கொள்கைகளையும் திராவிட சித்தாந்தங்களையும் கட்சிக்குள்ள வச்சு அவருடைய கொள்கைப்படிதான் நான் அரசியல் பண்ண போறேன், மக்கள்கிட்ட வந்து அந்த சிந்தனைகளை பெரியாருடைய சிந்தனைகளை விதைக்க போறேன் அப்படிங்கிற கட்சிகள் அவங்க வந்து முன்னெடுத்து போய் அவருக்கு மரியாதை செலுத்துவதில் தவறு இல்லை. ஆனா விஜய் கட்சி ஆரம்பித்தவுடன் மக்களுக்கு ஒருவித எதிர்பார்ப்பு, இவர் திராவிட கட்சியா இல்லாம, ஒரு ஜாதி கட்சியா இல்லாம, ஒரு மத கட்சியா இல்லாம பொதுவான ஒரு கட்சியோட இவர் செயல்படுவார் அப்படிங்கிற நம்பிக்கை பல பேர்த்திட்ட இருந்துச்சுங்க. இவர் வந்து திராவிட கொள்கையில நாங்கள் இப்ப பின்பற்ற போறோம், இங்கே கடவுள் மறுப்பு பின்பற்ற போறோம் அப்படிங்கிற விஷயத்தை வைக்காம, இல்லை இந்த ஜாதிக்கு தான் உரிய இது கட்சி அப்படின்னு இல்லாம, இல்லை இந்த மதத்துக்கு தான் இந்த கட்சி அப்படின்றது இல்லாம, எல்லா மதமும் ஒன்று, எல்லா ஜாதிகளும் ஒன்று, எல்லா சித்தாந்தங்களும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் பொதுவான ஒரு மனிதராக வந்து விஜய் பார்க்கப்பட்டார். அவர் கட்சியும் அப்படிதான் எல்லாரும் பார்த்தாங்க. தமிழகத்திலே ஒரு மாற்று கட்சியாக, ஒரு புதுமையான கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் போது இன்னைக்கு அவர் பெரியாருடைய திடலுக்கு போயிருக்காரு. பெரியாருடைய திடலுக்கு போறதுக்கு முன்னாடி போனோமா சமயத்துல ஓணம் பண்டிகை வச்சு அந்த ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லியிருந்தார் கேரளா மக்களுக்கு, ஓணம் பண்டிகை கொண்டாடுறவங்களுக்கு. அதுக்கு முன்னாடி போனா விநாயகர் சதுர்த்தி வந்தது, யாருக்குமே வாழ்த்து சொல்லலை, அதே வந்து பேசு போல ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி போனா தமிழ் புத்தாண்டு வந்துச்சு, அப்பயும் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லலை. ஆனா இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு பெரியாருடைய திடலுக்கு போய் அங்க மரியாதை செலுத்தும் போது எல்லோருக்கும் கேள்வி எழுது, பெரியாருடைய சிந்தனைகளையும் பெரியாருடைய கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டாரா, இல்ல திராவிட கழகத்தை போல திராவிட கட்சிகளை போல தன்னுடைய கட்சியை மாற்ற போறாரா? இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி பேரை வந்து திராவிட தமிழர் வெற்றி கழகம் அப்படிங்கிற மாத்த போறாரா? தன்னுடைய கொள்கையில இன்னும் அறிவிக்கல, ஒரு மாநாடே நடத்த முடியல. இதுக்கு காரணம் அப்படின்னா திராவிட கட்சிகள் தான். திராவிட கட்சிகள் ஒரு மாற்று கட்சியாக விஜய் வராரு அப்படின்றதுனால மாநாடு நடத்த விடாத ஒரு காரணத்தினால நாமும் ஒரு திராவிட கொள்கைகளை பின்பற்றுவது போல ஒரு மாயையை உருவாக்கி விட்டால் இந்த திராவிட கட்சிகள் மாநாடு நடத்த அனுமதிச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா அப்படிங்கிற ஒரு விஷயமும் சந்தேகத்துல தாங்க இருக்கு. ஏன்னா இன்னைக்கு திடீர்னு வந்து அவர் பெரியாருடைய திடலுக்கு வந்து வேப்பேரியில இருக்கிற பெரியாருடைய திடலுக்கு வந்து மலர் வளையம் வைத்ததுதான் கேள்விக்குறி. இதே அவருடைய இல்லத்தில் ஒரு போட்டோ பண்ணிருக்கலாம், இல்ல சென்னையில ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு பெரியாருடைய சிலைகள். அந்த சிலைகள்ல ஏதோ ஒரு சிலையில வந்து மலர் வளையம் வைத்திருக்கலாம், மலர் போட்டிருக்கலாம். அதெல்லாம் இல்லாம பெரியாருடைய திடலுக்கு ஏன் வர வேண்டும் அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு எல்லா கட்சியிலும் இருக்கு. ஏன்னா இவருக்கு பெரியாருடைய கொள்கைகளை தனக்குள்ள உள்வாங்குறாரு, இல்ல திராவிட கட்சிகள் அவருடைய மாநாடை நடத்துறதுக்கு விடாத காரணத்தினால நானும் திராவிட கொள்கைகளை பின்பற்றுபவன் தான், எனக்கு மாநாடு நடத்த அனுமதி கொடுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராரா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குங்க. இதுல அவருடைய பட்டாளம் பெரிய கூட்டம் இல்லாம சிம்பிளா வந்து அங்க மலர் வளையம் வைத்து விட்டு சென்றார். இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. இவர் பெரியாருடைய போட்டோவுக்கு தான் மலர் தூவுவது போல ஒரு ஐடியா. ஏன்னா இவர் பனையூர்ல இருக்கிற இவருடைய ஆபீஸ்ல வெளியிலேயே வந்து போட்டோ வச்சிருக்காங்க. போட்டோ வந்து மாலை மலர் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவரே கைப்பட கொண்டு வந்திருக்காரு. கைப்பட கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் எது ஃப்ளவர்ஸ், அதாவது மலர்களை கொண்டு வந்திருக்காரு. காலை செருப்போட போடலங்க. இது ஒரு பெரிய வைரல் ஆச்சு இந்த video. பார்த்தீங்களா எவ்வளோ மரியாதையோட வர்றாரு, காலை செருப்பு போடாமல் வர்றாரு அப்படின்னு. இதே வந்து ஒரு என்ன சொல்றது, இதே ஒரு தீண்டாமை அப்படின்னு சொல்லலாம். அவர் கணக்கில் பார்த்தா அப்படியே வந்து வந்து மலர் வளையம் போடும்போது என்ன இது, ஏன் ஃபோட்டோ போடணும், நாம கட்சி ஆரம்பிச்சு இது முதல் முறையாக பெரியாருடைய விஷயத்துக்கு வரோம், அதனால இங்கே தான் போடணுமா, ஏன் மற்றவங்களாம், அதாவது மற்ற மாற்று கட்சிகள் ஸ்டாலினா இருக்கட்டும் திருமாவளவனா இருக்கட்டும் மற்ற கட்சிக்காரங்க எல்லோரும் எங்கே வந்து அவங்க மரியாதை செலுத்துறாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஸ்டாலின் வந்து அங்கே வந்து பெரியார் சிலைக்கு மாலை போடுவார், விடுதலை சிறுத்தை திருமாவளவன் இந்த இடத்துக்கு போவான்னு சொல்லி ஒவ்வொரு விஐபிகளையும் ஒவ்வொரு இடத்த சொல்லியிருக்காங்க. அப்படியா இவங்களா போகிறாங்களா, அப்போ நம்ம எதுக்கு போய் சிலைக்கு மாலை போடணும், நேரம் வந்து பெரியார் திடலுக்கே விடு, அங்கேயே போயிடும்னு சொல்லி வேப்பேரியில் இருக்கிற பெரியார் திடலுக்கு நேராக போயிருக்காங்க. அப்போ அவர் வெறும் அறிக்கையாக மட்டும் சொல்லாமல் நேரடியாக போனது இன்னைக்கு எல்லா அரசியல்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இருந்தாலும் அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை, ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். இன்று பெரியாருடைய பெரியார் திடலுக்கே போய் மரியாதை செலுத்தியிருக்கிறார். இதன் மூலம் அவர் பெரியாருடைய கொள்கைகளை தன்னுடைய கட்சி கொள்கைகளில் இணைக்கப் போகிறார். அந்த இணைப்பில் கண்டிப்பா வந்து மத வழிபாட்டை புறக்கணிப்பார். மத வழிபாடுன்னா எல்லா மதத்துக்கும் பொது தானே, அவர் எந்த மதத்தை புறக்கணிக்க போறார் அப்படிங்கிறது அவருடைய கொள்கைகளை தெரிவித்த பின்னாடி தெரியும். இருந்தாலும் இன்று விஜய் திராவிட கட்சிகள், மற்ற திராவிட கட்சிகள் இருக்குல்ல, அதே போலதான் நானும் திராவிட கட்சிகளை போலத்தான். ஆனா பேர்ல வந்து தமிழக வெற்றி கழகம், விரைவில் திராவிட தமிழக வெற்றி கழகம்னு மாத்தினாலும் வியப்பது வியப்பதற்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் திராவிட முகச்சாயலை பூசிக்கொண்டு அரசியலுக்குள் இறங்க தயாராகி கொண்டிருக்கிறார் விஜய்.